ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, சுக்கிர தோஷத்தை நீக்கி சுகமான வாழ்க்கை வாழணும்னு சொன்னால் நாம் என்ன செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். நாம் ஒவ்வொருவரும் நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வித கஷ்டத்தையுமே அனுபவிக்காமல் ஒரு சுகமான வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி தானே நினைப்போம். ஆனால் அது நடைமுறைக்கு சாத்தியமான ஒரு செயல் கிடையாது. அதனால் பலரும் நாம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, நம்மளுடைய பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது, அவர்கள் வந்து சுகமாக வாழணும்னு சொல்லி கஷ்டப்பட்டு உழைத்து பிள்ளைகளுக்காக சேர்த்து வைப்பாங்க. இப்படி வந்து சேர்த்து வைத்தாலும் ஒரு சிலரால் வந்து சுகமான வாழ்க்கையை வாழ முடியாத ஒரு நிலை வந்து உண்டாகும். இதற்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது சுக்கிரதோஷம்தான். சுக்கிரதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆடி வெள்ளிக்கிழமை எந்த முறையில தீபம் ஏற்றினால் அந்த தோஷத்துல இருந்து விடுபடலாம்னு சொல்லி இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். சுகபோகமான வாழ்க்கையை அருளக்கூடியவராக இருக்கிறவர் தான் சுக்கிர பகவான். இவரின் அதி தேவதையாக வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் இருக்கிறார். இவங்களுக்கு உகந்த கிழமையாக வெள்ளிக்கிழமை இருக்கிறது. வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி தாயாரை யார் ஒருவர் வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து சுக்கிர தோஷம் என்பது முற்றிலும் வந்து நீங்குவதோடு சுக்கிர பகவானின் அருளையும் வந்து பெற முடியும். இப்படி வழிபாடு செய்வதோடு இந்த ஒரு சிறப்பான ஒரு தீபத்தையும் நீங்க ஏற்றி வைத்தீங்கன்னு சொன்னா வீட்டுல யாருக்கு சுக்கிர தோஷம் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த முற்றிலும் அந்த தோஷம் வந்து நீங்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள்ல யாராவது ஒருவருக்கு சுக்கிரதோஷம் ஏற்பட்டிருந்தாலும் ஆனால் அந்த குடும்பமே பாதிப்படையும் என்று ஜோதிட ரீதியாக வந்து கூறப்படுகிறது. சுகமான வாழ்க்கையை வந்து குடும்பத்துல இருக்கக்கூடிய நபரால் வந்து வாழ முடியவில்லைன்னு சொன்னால் அந்த குடும்பத்தாலும் வாழ முடியாது. அதுதான் வந்து ஐதீகமாகவும் இருக்கிறது. அதனால் வந்து சிறப்பான ஒரு நல்லதொரு வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்க வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிர பகவான வழிபாடு செய்யணும். அதுலேயும் வந்து ஆடி வெள்ளிக்கிழமையில நம்ம வழிபாடு செய்யும் பொழுதும் நமக்கு அளவில்லாத பலன் கிடைக்கும். சுக்கிர கோரையில வந்து நீங்க அந்த நேரத்துல வந்து ஏதாவது ஒரு நேரத்தை வந்து தேர்வு செய்து கொள்ளுங்க. முடிந்த அளவிற்கு நீங்க இரவு எட்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சுக்கிர கோரையை வந்து பயன்படுத்துவது அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னா நாம இந்த சுக்கிர கோரையான ஒரு மணி நேரமும் நாம முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என்பதை நினைவில் வச்சுக்கொள்ளுங்க.
சிறப்பு.
இந்த நேரத்துல வீட்டு பூஜை அறையில பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்பாக ஒரு சிறிய தாம்பூல தட்டை வச்சு கொள்ளுங்க. அதுல வந்து வெள்ளை மொச்சை முழுமையாக பரப்பி கொள்ளுங்கள். வெள்ளை மொச்சை வந்து என்பது வந்து சுக்கிரனுக்குரிய தானியமாக இருக்கிறது. அதற்கு மேல ஒரு அகல் விளக்க வைத்துக் கொள்ளுங்கள். சுத்தமான செக்கில ஆட்டிய நல்லெண்ணெயை ஊற்றுங்க. பிறகு அதுல தாமரை தண்டு திரிய போட்டுக்கொள்ளுங்க. அடுத்ததாக இந்த எண்ணெயில மூன்று கிராம்பு ஒரு சிறிய துண்டு பட்டையை சேர்த்து சிறிதளவில் பச்சை கைப்புறத்தையும் நுணுக்கி அதில் வந்து போட்டதுக்கு பிறகு தீபம் ஏற்றுங்க. சரியாக சுக்கிரகோரை ஆரம்பிக்கும் பொழுது வந்து இந்த தீபத்தை ஏற்றணும். சுக்கிரகோரை முழுவதும், அதாவது ஒரு மணி நேரம் முழுவதும் இந்த தீபம் வந்து எரியணும். பிறகு இந்த தீபத்தை குளிர வைத்து விடலாம். இப்படி நீங்கள் வந்து தீபம் ஏற்றிய பிறகு மகாலட்சுமி தாயாரின் மந்திரத்தையும் அல்லது வந்து சுக்கிர பகவானின் மந்திரத்தையோ கூறி வழிபாடு செய்து சுக்கிர தோஷம் முற்றிலும் நீங்கணும்னு சொல்லி வேண்டுதலை முன்வைத்தீங்கன்னு சொன்னால் மகாலட்சுமி மற்றது சுக்கிர பகவானின் அருளால் வந்து தோஷங்கள் அனைத்தும் நீங்கி சுகமான வாழ்க்கையை வாழ முடியும். மறுநாள் காலையில தட்டில் இருக்கக்கூடிய மொச்சையை வந்து காக்கை குருவிகளுக்கு நீங்க தானமாக கொடுக்கலாம். சுக்கிர தோஷத்தை நீக்கக்கூடிய இந்த தீபத்தை முழு மனதோடு மகாலட்சுமி தாயாரை நினைச்சு கொண்டு யார் ஒருவர் வந்து ஆடி வெள்ளிக்கிழமையில ஏற்றி வழிபாடு செய்கிறீங்களோ உங்களுக்கு வந்து சுக்கிர பகவானின் பரிபூர்ண அருள் வந்து கிடைக்கிறதோடும் தோஷமும் முற்றிலும் நீங்கும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.